ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவக்கிரகங்களின் நல்லாசியோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவுல நம்ம பார்க்க போறது தினப்பலன். தினம்தோறும் இந்த சந்திர பகவானின் சஞ்சாரத்தை வச்சு கணித்து சொல்லப்படக்கூடிய ஒரு தினப்பலன். அதேமாரி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த பரிகாரங்கள் சொல்லப்படுறது. இந்த பரிகாரங்கள் செய்யறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைச்சிருக்கு, நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கணும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக அந்த நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சப்போஸ் சந்திராசிரமம் இருந்தால் கூட இந்த சின்ன பரிகாரம் பண்ணனால இந்த சந்திராசிரமத்தினால வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அன்பான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி தினப்பலனில் உங்களுக்கு நிறைய விசேஷமான ஒரு செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், அது என்ன யோகம், மரண யோகமா, சித்த யோகமா, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. அதேமாதிரி சூலம், அதுக்குண்டான பரிகாரம், அன்னைக்கு டேட்டில் என்ன கோவிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஆக இந்த பதிவுக்கு போகலாமா?
பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் ஒன்றாம் நாள் உத்தராயண புண்ணிய காலம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை கீழ்நோக்கு நாள், ஏகாதசி சுபமுகூர்த்தம், உலக வானொலி தினம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. நல்ல நேரம் ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. கூலிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். கும்ப லக்னம் இருப்பு நாலு நாழிகை நாற்பத்தி ஐந்து வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு. கரணன் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. திதி இன்று மாலை மூன்று பதினோரு மணி வரை ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி வரை மூலம், அதன் பின்பு பூராடம். நாமயோகம் இன்று அதிகாலை நாலு மணி வரை ஹர்ஷணம், அதன் பின்பு வஜ்ரம். கரணம் இன்று அதிகாலை இரண்டு பதினைந்து மணி வரை பவம், அதன் பின்பு மாலை மூன்று பதினோரு மணி வரை பாலவம், அதன் பின்பு கௌளவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி நாலு மணி வரை சித்த யோகம், அதன் பின்பு மாலை ஐந்து மணி வரை அமிர்த யோகம், அதன் பின்பு சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று மாலை ஐந்து மணி வரை கிருத்திகை, அதன் பின்பு ரோஹிணி.
கிருத்திகை, ரோஹிணி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாடு வழிபாடு பேரானந்தம் தரும். அதேமாரி புற்றுக்கோயில் போயிட்டு வாங்கோ. எல்லா ராசிக்காராலும் மேஷம் முதல் மீனம் வரை எல்லா ராசிக்காராலும் புத்துக்கோயில் போயிட்டு அம்பாள் வழிபாடு, நாகர் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள், குறைகள் எல்லாமே கண்டிப்பாக குறையும். சரியா? இன்றைக்கி ஏகாதசி, கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு சுபகாரியங்கள் அருமையாக நிறைவேறும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள களத்திரக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவானை நீதிபமேற்றி வழிபாடு செய்ய சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: மிதுன ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, தனுசு ராசியில் சந்திரன், மகர ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, மீன ராசியில் சனி பகவான் அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பாடா அப்படின்னு உட்காரக்கூடிய ஒரு நாள். ஏன்னா சந்திராஷ்டமம் போயிடுத்து, பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் வந்துட்டார். அதனாலே நீங்கள் எடுக்கிற காரியங்கள் இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக இருக்குங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். ஏன்னா இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சந்திர பகவானை குரு பகவான் தனது ஏழாம் பறவை அவரை பார்க்குறார். ஸோ இன்றைக்கி நீங்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமாக செயலாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. இல்லத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது வீட்டில் பிரச்சனைகள் இருந்தது பற்றியில் அந்த பிரச்சனைகள்லாம் ஓயும். படிக்கிற குழந்தைகள் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவீர்கள். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க வேண்டியதும் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது, ஆனாலும் ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா இந்த எட்டாம் இடத்துல இருக்கிற சந்திர பகவானை குரு பகவான் ஒன்பதாம் பார்வை, குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். அதனால் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னாலும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். எந்த விஷயத்தில்? முயற்சிகள் முயற்சிகள் எடுக்கும் போதே உடம்புல ஒரு அசதி, சோர்வு இதெல்லாம் வரும். உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். புரியுதா? தொழில் வியாபாரத்தில் நிதானமாக செயல்படணும். பரபரப்புக்கு இங்கே இடமே இருக்கக்கூடாது. அரசியல்வாதிகள்லாம் பேசுகிற வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி புதுசாக எதுவும் பண்ணுறதுக்கு விருப்பப்படவே கூடாது. புரியுதா? எந்த தொழிலாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே புதுசாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது நல்லது. இன்றைக்கி குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்கள்லாம் எடுக்கிற காரியங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். படிக்கிற குழந்தைகள் ரொம்ப கூர்ந்து பயிலணும். சரியா? இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டியது சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அடி தூள் கலப்பி போயிட்டே இருங்க சுவாமி. களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல சந்திர பகவான். இதில் என்ன விசேஷங்கிறீங்களா? உங்கள் ஜென்மராசியில் இருக்கிற குரு பகவான் வக்கரமாக இருந்தாலும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஏழாம் பறவையை இந்த ஏழாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. அதேமாரி சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களது விருப்பங்கள் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு பொன் நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். இன்னைக்கு படிக்கிற குழந்தைகள் சூப்பராக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு நல்லா கிடைக்கும். நல்ல வாய்ப்புகளை உருவாக்கிக்கோங்க. புரியுதா? இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் பகைருண ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு சத்ருஜெயம் உண்டாகும். ஏன்னா குரு வந்து ஏழாம் பறவை பார்த்துட்டு இருக்கார். அதனால இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள். உத்தியோகத்தில் உங்களது முயற்சிகள் பாராட்டப்படக்கூடும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் கவனமாக படிக்கணும், அவ்வளோதான். ஏன்னா விளையாட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அதனால் அதெல்லாம் கான்சன்ட்ரேஷன் விட்டுட்டு படிக்கிறதுல கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். புரியுறதா? இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பீர்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் ஹனி தேன் சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் அங்காள பரமேஸ்வரி. அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு.
அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான். அதே சமயம் இந்த விரயாதிபதியை குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால இன்னைக்கு குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவேன். குழந்தைகள் அதை விடு இதை விடு அப்படின்னா வாங்கி கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதை நிறைவேற்றி குழந்தைகளின் மனதில் ஒருவித புத்துணர்ச்சியை கொடுப்பீர்கள். அதனாலே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரமும் இன்னைக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் போய்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அற்புதமான ஒரு நாளுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான் லாபாதிபதி, அவர் குரு பகவான் தனது ஏழாம் பார்வையை ஸ்ட்ரைட்டாக பார்க்குற ரொம்ப அற்புதம். இன்னைக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், வெற்றி வாய்ப்பினை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களது முயற்சிகள் அற்புதமாக நிறைவேறும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அதே மாதிரி இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். தொழில் வியாபாரம் நிமித்தமாக சில பயண வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். சிலருக்கு புதிதாக தொழில் தொடங்கும் வாய்ப்பு உருவாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பயணங்கள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவீர்கள். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேயர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடி தூள் கிளப்பி போய்கிட்டே இருக்க போறீங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் ஒன் ஏழாம் பார்வையை பெற்று அதி அற்புதமாக சஞ்சாரம் செய்வதால் உத்தியோகத்தில் அருமையாக வேலை, முக்கியமாக சில வேலைகளை முடித்து வெற்றி காண்பீர்கள். உங்களது தன்னம்பிக்கை மிளிரும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். தொழில் வியாபாரத்தில் இருக்கும் தொழிலதிபர்கள் சிறப்பாக செயல்பட்டு அதிரடியான லாபம் குவிப்பீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன் பிறப்புகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கோ இல்லை யாருக்கு வேணாலும் கொடுங்கோ. சரியா? இன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால உங்களது முயற்சிகள் அற்புதமாக நிறைவேறும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன வாக்கு குடும்பம் அப்படிங்கிற இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமா குருவின் பார்வையை, ஏழாம் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் செய்வதால் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் வீட்டார் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவீர்கள். உத்தியோகத்தில் சிறப்பான சூழ்நிலை நிலவும். அலுவலகத்தில் தொழில் வியாபாரத்திற்காக புதிய முதலீடுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. ஏன் அப்படின்னா ஜென்மராசியில சந்திர பகவான், கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் அந்த சந்திர பகவானை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்குறார். உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனாலும் உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க எடுக்கிற காரியங்களில், புரியுதா? ஏன்னா சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இந்த எனக்கு வர்ற சந்தோஷத்தில் தலையும் புரியல காலும் புரியல என்ன பண்ணுறேன்னே தெரியல அப்படிம்பாங்க. கரெக்டாக? அந்த மாதிரி இருக்கக்கூடாது, கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்துலேயும் உங்களோட சில வேலைகள் அற்புதமாக நிறைவேறும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் கவனமாக படித்தா ரொம்ப ரொம்ப நல்ல மதிப்பெண்கள் வாங்கலாம். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடித்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியது ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் ஏழு.
அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் ஏழாவது பறவையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் செய்வதால் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இல்லத்தில் மங்கள காரியங்கள் ஒலிக்கத் தொடங்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவீர்கள். அதேமாதிரி அரசியல்வாதிகளுக்கு இன்னைக்கு பயணங்கள் ஏற்படலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது வேப்பிலை கொஞ்சம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியது துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளுங்க. ஏன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலுமே சூப்பர். இன்னைக்கு சந்திர பகவான் உட்காந்துட்டு குருவோட ஏழாம் பறவையை வாங்கிக்கிறார். ஸோ இன்னைக்கு உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த சலுகைகள் எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி இன்னைக்கு தொழில் வியாபாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். புதிய கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். அதே மாதிரி புதிய முதலீடுகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். புனித பயணங்களை மேற்கொள்வீர்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமான செய்தி ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். பணவரவினை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அந்த பணவரவு இன்றைய தினம் உங்களுக்கு அருமையாக வந்து சேரும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள். இன்னைக்கு சில பேருக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க வேண்டியதும் சரபேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப பரபரப்பாக இருப்பீர்கள். அந்த பரபரப்புக்கு பஞ்சம் இல்லைன்னாலும் உங்களுக்கு துஞ்சம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பணம் வரும். என்ன அப்படின்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல சந்திர பகவான் பரபரப்பாக இருப்பேன். ஆனால் குருவோட ஏழாம் பறவையும் கிடைக்கிறதுனால அதற்குண்டான ஒரு அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி சமூக அந்தஸ்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மதிப்பும் மரியாதையும் உயரும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதிரடியாக மட்டை சுழற்றுவீர்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். புதிய பதவிகள் புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தயவு செய்து உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே மாதிரி இன்னைக்கு உங்கள் இல்லம் தேடி சில உறவினர்கள் படையெடுக்கலாம். அதாவது எப்படின்னா நிறைய பேர் வரலாங்கிறதுக்காக, புரியுதா? அதனாலே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைக்கி படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா படிப்பீங்க. விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் சாதனை படைப்பீர்கள். இன்றைக்கி மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு.